வானதி சீனிவாசன்லாம் சொல்கிறாங்கல்ல, என்ன நீங்கள் தமிழ்நாட்டு பட்ஜெட் என்ன பட்ஜெட் அப்படின்ட்டு. இதை நீங்கள் ஒன்றிய அரசுகிட்ட நீங்கள் கேட்கணும். மோடிஜி வரி கட்டுறமே, கட்டின வரியில் பள்ளிக்கூடத்துக்கு ஒ- ஒ- ஒதுக்குற நிதியை ஒதுக்க மாட்டீங்களே, நாங்கள் எப்படி போய் அரசியல் பண்ணுறது ஜி அப்படின்னு கேட்கணும். அண்ணாமலைலாம் கேட்கணும். உங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட சூடு சொரணை இருந்தால் நீங்களாம் மல்லாக்க படுத்துக்கிட்டு யோசிச்சு பாருங்கள். ஒன்றிய அரசில் செருப்பை கழட்டி அடித்த மாதிரி, நீ கல்விக்கு ஏன்டா நாங்கள் நாங்கள் அறுபதாயிரம் கோடிக்கு நெருக்கி ஒதுக்குறோம், நீ ஒரு ரெண்டாயிரத்தி சில்லற கோடியை வச்சுக்கிட்டு அது எங்களுக்குள்ள நாங்கள் கட்டுற வரி பணத்தில் எங்களுக்குள்ள கல்வி நிதியை வச்சுக்கிட்டு மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கிட்டாத்தான் நாங்கள் கொடுப்போம் அப்படின்னு உங்களுக்கு எவ்வளவு தெனாவட்டு சப்பு சப்புன்னு பிஞ்ச செருப்பை கழட்டி அடித்த மாதிரி முதலமைச்சர் மோடிக்கு இன்னப்பயாவது அறிவு வரணும். என்னடா நம்ம ரெண்டாயிரம் கோடியை வச்சுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்கோம், அவங்க கல்விக்கு அறுபதாயிரம் கோடி ஒதுக்குறாங்களடா. அதனால தான் தமிழ்நாட்டை நினச்சி பொறாமப்படுறாங்க. ஏன்னா தமிழ்நாட்டு எதை பண்ணாலும் வளருது. அதனால தான் நம்ம அறிவாற்றலை முடக்கணும். அதுக்கு என்ன செய்யலாம், ஒரு இந்தி மொழி இப்படி இப்படி ஏதாச்சும் ஒன்று கொண்டு வந்துட்டோம்னா நம்ம பிள்ளைகளுக்கு இதை படிப்புமா அதை படிப்புமா. சரி, இந்தி வெளியே கொண்டு வரணும்னு நினைக்கிறீல்ல, ஹிந்திக்கு இங்கே டீச்சர் இருக்காங்களா? நீங்கள் சரி ஹிந்தி கொண்டு வரல, நீங்கள் பிடிச்ச பாடம் படிக்கிறது இல்லை, பிடிச்ச பாடம் படிக்கிறதுக்கு எத்தனை டீச்சர் போடுவீங்க? அதுக்கு யார் காசு கொடுப்பா? நான் எங்களுக்கு தமிழ் வழி போதும், எங்களுக்கு ஆங்கிலம் ஒரு பாடம், அவ்வளோதான். இதை போட்டுக்கிட்டு உனக்கு இதை செய்யணும் அதை செய்யணும்ட்டு.